சாமிக்கு சாப்பாடு ரெடி. குட்டி குட்டி ரெண்டு சப்பாத்தி வச்சாச்சு. சாமிக்கு படைச்சிட்டு வந்துடுறேன். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் லெமன் சப்ஜி ரெடி. விஸ்கிக்கு சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு நம்மளும் சாப்பிடலாம். Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் என்னப்பா பண்ணுறீங்க? சும்மா இருந்தீங்கன்னா வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து சமையல் பண்ணலாம். வேலையிலேருந்து வந்தாச்சு. இன்றைக்கி சிம்பிளாக என்ன பண்ணலாம், காலை செஞ்சது கொஞ்சம் இருக்குது, இப்போ கொஞ்சம் செஞ்சு இன்னைக்கு ராத்திரி பொழுத கழிக்கலான்னு நான் கிச்சனுக்கு வந்துட்டு என்ன எது சமையல் பார்க்கலாமா வாங்க. உங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்க, சரிங்களா? உங்கள் வீட்டு வேலை முடியலனாலும் கண்டிப்பாக வாங்க. உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதுக்கு நல்லா பெரிய பெரிய கத்திரிக்காய் அப்படி கட் பண்ணிட்டேன். நல்லா முள்ளு கத்திரிக்காய் ஒரு உருளைக்கிழங்கு பாருங்கள், இம்மாந்தண்டி போட்டேன். நல்லா வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணியாச்சு. இப்போ தட்டின பூண்டு, வெங்காயம், தட்டின இஞ்சி, தக்காளி. ஃபைனலாக ஊற்றுறதுக்கு அரை லெமன். ஏன்னா கத்திரிக்காயில் காரத்தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, தக்காளி கூடுதல் இருந்தால் நமக்கு வந்து லெமன் போட வேண்டாம். இந்த தக்காளி ஒன்று தான் இருக்குது, அதனால் ஆஃப் லெமன் எடுத்தாச்சு ஃபைனலில் போடுறதுக்கு. ஏன்னா இங்கே விஸ்கிக்கு டெய்லி நைட்டில் நான் சிக்கன் ரைஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுக்காக ஃப்ரீசரில் இருந்தது கல் மரக்கணும் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதை கிண்டி விட்டுக்கலாம். உப்பு ஒரு தடவை கிண்டி விட்டுக்கலாம். தூள் பவுடர், எண்ணெயிலேயே நம்ம போட்ட மசாலாவை போட்டு நல்லா அப்படியே ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா இதையுமே நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அந்த காய்க்கு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கிண்டி விட்டுக்கலாம். சப்ஜி பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த சப்ஜி வந்து சப்பாத்திக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரைஸ்க்குமே நல்லாயிருக்கும். நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். காய் வேகிற வரைக்கும் நம்ம சப்பாத்தியும் பண்ணிக்கலாம். நாலு சப்பாத்தி தான் பண்ணணும். இல்லாமல் கீ இல்லாமல் ட்ரை சப்பாத்தி தான் பண்ண போகிறேன். கல்லில் மாவு போட்ட பிறகு அடிக்கடி போட்டு திருப்பக்கூடாது. திருப்புனா என்ன ஆகும், சப்பாத்தி வந்து இப்படி வரட்டி மாதிரி ஆயிரும். ஃபஸ்ட்டு ஒரு தடவை போடணும், செகண்ட் போட்டுட்டு இப்படி துணியால் அமுக்கணும்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக ட்ரை சப்பாத்தி ரெடி ஆயிரும். இவ்வளோதான். அடிக்கடி போட்டு திருப்பி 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 மாற்றி மாற்றி போட்டோன்னா சப்பாத்தி வந்து ரொம்ப ட்ரை ஆயிரும். நம்ம சப்பாத்தி ரெடி, சுக்கா சப்பாத்தி. போட்ட காயில் எந்த ஸ்டேஜில் இருக்கு பார்த்துக்கலாமா? நல்லா வெந்து வந்துட்டு தண்ணி நிறைய ஊற்றாதனால அந்த எண்ணெயிலேயே அந்த மசாலாலே நல்லா வெந்து வந்துட்டு பாருங்கள். உருளைக்கிழங்கு பாருங்கள் இப்படி உடையுது. நிமிஷம் இருக்கட்டும். காய் நல்லா சூப்பராக வெந்து வந்துட்டு ஃபைனலாக கொஞ்சோண்டு லெமனை புழிஞ்சு ஊற்றிடுவோம். இவ்வளோ அல்டிமேட் டேஸ்ட்டாக வரும். லெமன் புழிஞ்சி சும்மா நார்மலாகவே நம்ம எந்த சப்ஜிலையும் லெமன் புழிஞ்சி இப்படி சாப்பிட்டோன்னா அந்த லெமனோட மனம் அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படியே லேசாக கிண்டி விட்டுடலாம்.
உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் லெமன் சப்ஜி ரெடி. சாமிக்கு சாப்பாடு ரெடி. குட்டி குட்டி ரெண்டு சப்பாத்தி வச்சாச்சு. சாமிக்கு படைச்சிட்டு வந்துடுறேன். மத்தியானம் செஞ்ச சாம்பார் இவ்வளோ இருக்குது. சாம்பாரை சூடு பண்ணால் சாதத்துக்கு ஆயிக்கும். சாதம் விஸ்கிக்கு சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு நம்மளும் சாப்பிடலாம். நைட்டில் கொடுப்பேன். நீங்கள் என்ன சமையல் பண்ணீங்க, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். எனக்கு சாதத்தில் நிறைய அப்படி சாம்பார் ஊற்றி போட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படின்னா என் வீட்டில் என்ன இருக்குது அதை போட்டு நான் சமையல் பண்ணுவேன். இப்போ என்கிட்ட கத்திரிக்காய் குறவாக இருந்தது, உருளைக்கிழங்கு குறவாக இருந்தது, ரெண்டையும் போட்டு பொரியல் பண்ணியாச்சு. சிலவங்க சமையல் பண்ணும் போது எல்லாமே ப்ராப்பராக இருக்கு. நான் அப்படி கிடையாது. எதுவுமே இல்லைனாலும் நான் சமையல் பண்ணுவேன், சமையல் பண்ணி கொடுத்துருவேன். அந்த மாதிரி ஒரு கடவுள் எனக்கு ஒரு எப்படி சொல்லட்டும் மனசை கொடுத்துருக்காரு. அதனால் இன்றைக்கி சமையல் சூப்பராகிட்டு இந்த சப்ஜி வந்து இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. வாங்க சாப்பிட்லாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். சச்சா, பை பை, லவ் you.